Sharonin Roja ve Sionin Raja ve.
Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்திலும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போக போகிறோம். அருமையானவர்களே, இருக்கிற இடங்களிலே ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் கனம் பண்ணுவாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நியாயாதிபதிகள் ஆறு பதினாலு சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பாருங்கள், இந்த அருமையான இந்த வசனத்தை கிதியோன் என்ற ஒரு மனிதனுக்காக கர்த்தர் பேசினார் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக. அந்த மனிதன் மிகவும் ஏழ்மையான ஒரு மனிதன், தைரியமில்லாத ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு எப்பவுமே ஒரு கூச்ச சுபாவம் அதிகம். ஒரு கூட்டத்தோடு நின்றோ அல்லது ஒரு பெரிய ஒரு மேடையில் நின்றோ பேசக்கூடிய அளவுக்கு தைரியசாலி அவன் இல்லை. அவனிடத்திலே சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு ஒண்ணுமே அவனுக்கு இல்லை. அவன் மிகுந்த ஒரு நடுக்கத்தோடு, மிகுந்த ஒரு பதட்டத்தோடு வாழ்க்கையிலே அவன் வாழ்ந்து வந்தான். ஆனால் ஒரு நாள் தேவனுடைய தூதன் அருமையான இந்த கிதியோனிடத்தில் வந்து சொன்ன வார்த்தையை தான் நாம் பார்க்கிறோம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, பலமில்லாத உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ.
நடுக்கத்தோடு காணப்படுகிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அதே போலதான் இன்றைக்கு நீங்கள் என்ன சூழலிலே இருக்கிறீர்களோ அதே சூழலை காட்டிலும் மிகவும் மோசமான ஒரு நிலைமையிலே இருந்த மனிதன்தான் கிதியோன். விதைப்பார்கள், ஆனால் இவர்கள் அறுவடை செய்ய மாட்டார்கள். இவருடைய எதிரிகள் வந்து அறுவடை செய்வார்கள். அது மாத்திரமல்ல, மந்தைகளை வளர்ப்பார்கள், ஆனால் அந்த மந்தையில் உள்ள ஆடுகளையோ மாடுகளையோ இவர்கள் பயன்படுத்த முடியாது. காரணம் என்ன? எதிரிகள் வந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான தேசத்திலே மிகவும் நடுக்கத்தோடு பயத்தோடு கூட காணப்பட்ட அருமையான கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நானல்லவா என்று சொல்லி அந்த மனுஷனை நோடு கூட கர்த்தர் பேசினார். ஆம், அந்த மனுஷனுக்கு இந்த வசனம் கிடைத்த போது ஒரு புஷ்டியாய் மாறினான், பலசாலியாய் மாறினான். அவனுடைய வரலாறு மாற ஆரம்பித்தது. முன்னே இருந்த நடுக்கத்தோடு இருந்த மனிதன் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது மிகுந்த பலசாலியானான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மாசத்திலே நீங்கள் ஒருவேளை மிகுந்த பயத்தோடு நடுக்கத்தோடு கூட காணப்படலாம். ஐயோ, எப்படி என் பிள்ளை பரீட்சை எழுத போகிறான், எப்படி என் பிள்ளை பரீட்சை எழுத போகிறது, அதற்கு பலம் இல்லையே, அது எப்படி பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண போகிறது, எப்படி பிளஸ் ஒன் பிளஸ் டூ எப்படி மார்க் எடுக்க போகிறது என்று சொல்லி மிகுந்த நடுக்கத்தோடு பயத்தோடு காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பயப்படாதீங்க, ஆண்டவர் மேலே பாரத்தை வையுங்க, ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்று விசுவாசிங்க. அப்பொழுது கர்த்தர் வருகிற மாசத்துல ஆண்டவர் உங்களை ஆச்சரியமா நடத்தி கொண்டு போவார். ஏனென்றால் அருமையான நடுக்கத்தோடு கூட இருந்த கிதியோனுக்கு கர்த்தர் உதவி செய்தாராம்.
பலவீனத்தோடு இருந்த கிதியோனுக்கு கர்த்தர் உதவி செய்தாராம். அவனிடத்திலே ஒன்றுமில்லை சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது அவன் திடன் கொண்டான். நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், திடன் கொள்ளுங்கள். உங்கள் ஆண்டவராகிய தேவன் இந்த மாசத்திலே உங்களுக்கு தேவையான பலத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்களுக்கு தேவையான ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். அவர் உங்களை அனுப்புகிறபடியினாலே அவர் உங்களை வெட்கப்பட விடமாட்டார். தைரியமாக இருங்கள். இன்னும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். ஆண்டவருக்கு யாருக்கு வேணாலும் அவரால் உதவி செய்ய முடியும். இந்த வேளையிலே நீங்கள் என்ன நிலையிலே இருக்கிறீர்கள்? உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, அல்லது உங்கள் வேலையை குறித்து, உங்கள் தொழிலை குறித்து நீங்கள் என்ன நிலையிலே இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது லேசான காரியம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அன்று உங்களுக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஜெயத்தை வைத்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இந்த சத்தம் உங்களை பார்த்துதான் வருகிறது. ஆண்டவர் உங்களை பார்த்துதான் பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலம் போதும், நான்லாம் அனுப்புகிறேன், நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன், நீ தோற்று போவதில்லை, நீ ரட்சிப்பாய், நீ ரட்சிப்பை காண்பாய், ஒரு மகிமையை காண்பாய், தேவனுடைய செய்கை உன்னோடு கூட இருக்கும் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். பலமுள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு லேசான காரியமாக இருக்கிறது. பாருங்கள், இந்த கிதியோனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது வேதம் சொல்லுகிறது, அவன் பயத்தை மேற்கொண்டான். இந்த நாளிலே பயத்தோடு கூட காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளையே, நான் எப்படி எக்ஸாம் எழுத போறேன், நான் எப்படி டென்த்தில் பாஸ் பண்ண போறேன், எப்படி நான் ப்ளஸ் ஒன்னில் பாஸ் பண்ண போகிறேன், இல்லை நான் ப்ளஸ் டூவில் அதிகமான மார்க் எடுத்து உயர்ந்த படிப்புக்கு எப்படி போக போகிறேன் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களை போலவே பயந்துக்கிட்டு இருந்த கிதியோன் என்ற ஒரு மனிதன் பயத்தை மேற்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறு இருபத்தி ஏழு, அந்த இடத்துல நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் அவருடைய ஊர்கள் நடுவிலே இருக்கிற ஒரு அருவருப்பை கர்த்தர் அகற்றி போட சொல்லுகிறார். அங்கே இருக்கிற எல்லா ஜனங்களையும் மோசப்படுத்துகிற தோப்பு ஒன்றை கர்த்தர் வெட்டி போட சொல்லுகிறார். அப்பொழுது அருமையான கிதியோனுக்கு போய் அதை செய்வதற்கு பயம் பகலிலே. ஆகவே அவன் இரவிலே தன் வேலையாட்களை கூட்டிக் கொண்டு போய் கர்த்தர் சொன்ன காரியத்தை செய்து முடித்தான். இதுவரைக்கும் பயந்த ஒரு மனுஷன், அவனுக்கு தனியா எந்த ஒரு காரியத்தையும் செய்ததில்லை. ஆனா கர்த்தர் சொன்னதின் நிமித்தமாக அவன் இரவிலே அந்த காரியத்தை செய்து முடித்தான். பயத்தை மேற்கொண்ட கிதியோன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த மாசத்திலே, நீ வரும் நாட்களிலே நீ பயத்தை மேற்கொள்ளுவாய். ஏனென்றால் என்னுடைய வாக்குத்தத்தம் உன்னோடு கூட இருக்கிறது. பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது லேசான காரியம். இன்னும் பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆம் பிரியமானவர்களே, பயந்த கிதியோனுக்கு உதவி செய்த தேவன் இந்த மாசத்திலே வரும் காலங்களிலே நீங்கள் பயந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவராகிய தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய நீதியின் கரத்தினால் உங்களை தாங்குவார். பயப்படாதிருங்கள். கிதியோன் தன் பயத்தை கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு மேற்கொண்டான். நீங்களும் மேற்கொள்ள போகிறீர்கள். ஆகவே கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருங்கள். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன? கிதியோனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தபோது அவன் தாழ்வு மனப்பான்மைகளை மேற்கொண்டான். இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்து நினைக்கிறோம். இவன் எங்க மார்க் எடுக்க போறான், இவன் எங்க என் மகன் எப்படி அதிக மதிப்பெண்களை ஸ்கோர் பண்ண போறா, அவளுக்கு படிப்பு வராது, அவளுக்கு கணக்கு வராது, தமிழ் வராது என்று சொல்லி நீங்கள் மிகவும் தாழ்வு மனப்பான்மையோடு கூட சோர்ந்து போனவர்களாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய கிதியோனும் இதே நிலைமையில தான் இருந்தான், ஆனால் அவன் தாழ்வு மனப்பான்மைகளை மேற்கொண்டான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், நியாயாதிபதிகள் ஆறு பதினஞ்சு சொல்லுகிறது, அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன். அவருக்குள்ளே இருந்தது, நான் எளிய குடும்பத்தில் பிறந்தவன், நான் மிகவும் சிறியவன். ஒரு தாழ்வு மனப்பான்மை கிதியோனுக்குள்ளே அவரை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் அவனை பலப்படுத்தினார். நீ சிறியவனும் அல்ல, எளியவனும் அல்ல, நீ பெரிய காரியத்தை செய்ய போகிறாய் என்று சொல்லி கிதியோனை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தாழ்வு மனப்பான்மைக்குள் போகிறது என்ன? உன் பிள்ளையை குறித்து, உன் மகனை குறித்து நீ தாழ்வு மனப்பான்மைக்குள் போகிறது என்ன? நான் அவனை பலப்படுத்துவேன், நான் அவளை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தாவீது தனக்கு தாழ்வு மனப்பான்மை வரும்போதெல்லாம் அவர் விசுவாச அறிக்கையிட்டாராம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு முப்பது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரனே, வாலிப தம்பியே, வாலிப தங்கச்சியே, நீங்கள் விசுவாச அறிக்கையிடுங்கள். அவராலே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று விசுவாச அறிக்கையிடுங்கள். தோல்வி மனப்பான்மையிலிருந்து வெளியே வாருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக ஒரு காரியம், அருமையான கிதியோன் தோல்வி மனப்பான்மைக்குள்ளே இருந்த மனிதன். அருமையான கிதியோன் அவர் பயந்த ஒரு மனிதன். கடைசியாக அவர் கண்டுகொண்டார், என்னை பயத்திலிருந்து விடுவிக்க, தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுவிக்க என் தேவனாகிய கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்கிறது என்று சொல்லி அவர் விசுவாசித்தபடியினாலே அவர் கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த நாளிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன்னை எனக்கு ஒப்பு கொடு. சொல்லுங்கள், என் ஆண்டவராகிய தேவனே, என் பிள்ளையை ஆளுகை செய்யும், என் பையனை ஆளுகை செய்யும். இனி வரக்கூடிய காலங்களிலே என் பையன் வெற்றி பெறும்படியாக, தேர்ச்சி பெறும்படியாக என் பையனை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். கிதியோன் கடைசியாக அந்த வேலையை தான் செய்தார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எட்டு இருபத்தி மூணு சொல்லுகிறது, அதற்கு கிதியோன், நான் உங்களை ஆளமாட்டேன், என் குமாரனும் உங்களை ஆளமாட்டான், கர்த்தரே உங்களை ஆளுவாராக. ஆம், ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் ஆள வேண்டும். ஒவ்வொரு சகோதரியையும் கர்த்தர் ஆள வேண்டும். அப்பொழுது பயம் இல்லை. ஆம், ஸ்தோத்திரம், தாழ்வு மனப்பான்மை இல்லை. ஆனால் இன்றைக்கு அநேகர் தங்களுடைய எண்ணங்களினாலே, தங்களுடைய அதீத எண்ணங்களினாலே, வீண் சிந்தனையினாலே எதை எதுக்கோ தங்களை ஆள ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் ஆளும்படியாய் உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை பயத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார். எப்படி கர்த்தருக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்பது? ரோமர் பனிரெண்டு ஒன்னு சொல்லுகிறது, இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அருமையானவர்களே, இந்த மாசத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கணுமா? உங்க பிள்ளைக்கு ஜெயத்தை கர்த்தர் தரணுமா? இல்ல நீங்க பரீட்சை எழுதி இருக்கிற விஷயத்துல வேலை காரியங்கள்ல கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தரணுமா? கர்த்தருடைய ஆளுகைக்கு கீழாக உங்களை ஒப்பு கொடுங்க. அவிசுவாசத்திலிருந்து வெளியில வாங்க, தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியில வாங்க, பயத்திலிருந்து வெளியில வாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. ஓ ஸ்தோத்திர, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் பாருங்கள், பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது லேசான காரியம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை உயர்த்துவார். எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்திலே ஜெபிப்போம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த தாய்க்காக, தகப்பனுக்காக, அருமையான சகோதரனுக்காக, சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டவரே மாசத்துல உங்க பிள்ளைகள் எதிர்கொள்ள போகிற, வருகிற மாசத்துல உங்கள் பிள்ளைகள் எதிர்கொள்ள போகிற எல்லா பரீட்சை காலங்களிலும் தேவன் கூட இருப்பீராக. கிதியோனுக்கு பயத்தை நீக்கினீரே, தாழ்வு மனப்பான்மைகளை எடுத்து போட்டீரே. ஆண்டவரே, நீர் அவர்களை ஆளுகை செய்து பெரிய வெற்றியை, ஜெயத்தை கிதியோனுக்கு கொடுத்தீரே. அதே போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அவர்களை பலப்படுத்துங்க. எல்லா பயத்தின் ஆவிகள், எல்லா தாழ்வு மனப்பான்மையின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போவதாக. உம்முடைய நாமத்தினால ஜெயத்தை கொடுங்கப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.